ஹலோ மக்களே, கனடாவில் ஒரு பஸ் ஸ்டாப்பில் என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பஸ் ஸ்டாப்பில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு கார்பேஜ் பின் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு shed with covered by glass இருக்குது. சில பஸ் ஸ்டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா சேரும் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிமோட் ஏரியான்றதால அவ்வளோ நிறைய பேசஞ்சர் வரல அப்படின்றதால எதுவும் சேர் போடல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு எமர்ஜென்சி காலுக்கு வந்து ஒரு டெலிஃபோன் சிஸ்டம் மாதிரி வச்சுருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா இங்கே புஷ் ஃபார் ஹெல்ப் அப்படின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த ரூட்டில் என்னென்ன பஸ் எல்லாம் வருது அப்படின்றதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாப்போட நம்பரும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பஸ் எப்போ வரும் அப்படின்ட்டு நீங்கள் இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பஸ் எவ்வளோ டைமில் இந்த ஏரியாவுக்கு வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது புதுசாக ஃபேர்லாம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. After July twenty fourth July first twenty twenty ஃபோருக்கு அப்புறம் ஜோன் ஒன் ஜோன் டூக்கு அடல்ட்டுக்கு என்ன ஃபேரு, கன்செஷன், அதாவது school students, college student and then senior சிட்டிசன்ஸ்க்கான price போட்டிருக்காங்க. அது கன்செஷன் ப்ரைஸு. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ்க்கான நம்பர்ஸ் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளைண்ட்ஸ்லாம் படிப்பாங்க பார்த்திங்களா, அந்த லெட்டர்ஸ் வந்து இங்கே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பிளைண்ட் வந்து இங்கே இதை தொட்டு பார்த்து படிச்சுக்க முடியும். ஸோ கனடாவில் ஒரு பஸ் ஸ்டாப்பில் இது மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்க, நீங்கள் இருக்க சிட்டியில் இது மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் எந்த சிட்டி என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதுதான் ஒரு சின்ன கனடாவோட பஸ் ஸ்டாப்போட வீடியோ. See you.